இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து படகு ஒன்றில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த வேளையில் கைது செய்யப்பட்டு ஏழு ராமேஸ்வரம் மீனவர்களையும் எதிர்வரும் பதினோராம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க மன்னார் நீதவான் நேற்று செவ்வாய்க்கிழமை உத்தரவிட்டுள்ளார். ராமேஸ்வரம் துறைமுகத்திலிருந்து நேற்று முன்தினம் திங்கட்கிழமை மீன்பிடிக்கச் சென்ற ஏழு மீனவர்கள் நேற்று இரவு எல்லை தாண்டி மீன்பிடித்த போது இலங்கை கடல் பகுதியில் வைத்து கடற்படையினர் கைது செய்து தலைமன்னார் கடற்படை முகாமிற்கு அழைத்துச் சென்றனர். தலைமன்னார் கடற்படையினர் விசாரணைகளின் பின்னர் குறித்த மீனவர்களை நேற்று பகல் மன்னார் கடல் தொழில் திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைத்தனர். கடல் தொழில் திணைக்கள அதிகாரிகள் விசாரணைகளின் பின்னர் குறித்த மீனவர்களை மன்னார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். இதன்போது விசாரணைகளை மேற்கொண்ட மன்னார் நீதவான் ஏழு மீனவர்களையும் எதிர்வரும் பதினோராம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டுள்ளார்.